ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்து வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி துலா ராசி. ஆகஸ்ட் மாதக்கூடிய பலனை நம்ம துலா ராசிக்கு பார்க்க இருக்கோம். சரிங்களா? பொதுவாக எல்லா ராசிக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்கள் மிகச் சிறந்த பலனை செய்யிருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நம்ம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுகிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கடைசியில் வந்து லக்கண பலனும் நட்சத்திர பலனும் போட இருக்கோம். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த முழு பலனும் நமக்கு தெரிஞ்சுக்கலாம், பரிகாரமும் சொல்ல இருக்கோம். சரிங்களா? வாங்க நம்ம வந்து இப்போ துலா ராசிக்கு பார்ப்போம். இப்போ பொதுவாக அந்த துலா ராசிக்கு ஆகஸ்ட் மாத கிரகங்களை பார்த்தீங்கன்னா அவங்க துலா ராசிக்கு 6ஆம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார், 5ல் சனி வக்ரமாக இருக்கார். அதே போல் 8ஆம் பாவத்தில் குருவும் செவ்வாயும் இருக்காங்க. அதே 10ல் புதன் சூரியன் இருக்காங்க, 11ல் ராசின சுக்கிரன் இருக்கார், 12ல் கேது இருக்கார். இந்த கிரகங்கள் இப்போ பொதுவாக கோள் சாரத்தை எடுத்துக்கும் போது அவருடைய நட்சத்திர சாரத்தையும் பார்த்துக்கணும். கிரகங்கள் எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காங்க, எந்த நட்சத்திர காலில் நிற்கிறாங்க பார்க்கணும். ஏன்னா அவங்க சொல்கிற இதை தான் கட்டுப்பட்டு தான் இந்த கிரகங்கள் வேலை செய்யும். அப்போது நம்முடைய ராசினன் மூலம் பார்ப்போம். ராசிநாதன் சுக்கிர பகவான் என்ன பண்ணுறார்? சிம்மத்தில் இருக்கார், உத்திரம் சூரியனுடைய காலில் இருக்கார். அப்போ அந்த சூரியன் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்தில் புதனோட இருக்கார். அப்போது தொழில் விஷயமாக இருந்து வந்த அரசாங்க அரசார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக தீரும். தொழிலில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா புதிதாக ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறதோ இல்லை புதிதாக ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதோ இந்த மாதிரி எண்ணங்கள் தோணும். அது கண்டிப்பாக செய்வீங்க. அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அரசு டெண்டராக இருக்கலாம், அரசு சம்மந்த லோனாக இருக்கலாம், இல்லை குழந்தைகள் சார்ந்த அரசுக்கு வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு அப்ளை பண்ணியிருக்கலாம், அரசாங்க சலுகை எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். அதுவும் 10ல் வந்து சூரியன் புதன் சேர்க்கை, இது புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவோம். இப்போ 10ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆகும்? கல்வி பிரச்சனை, கல்வியில் இருந்து படிச்சுட்டு இருக்க உங்கள் பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சரியா? அதே படிச்சுட்டு இருக்காங்கன்னா தேர்ச்சி ஆயிடுவாங்க. படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சரிங்களா? இப்போ 10ல் சூரிய புதன் ஆதித்யங்கிறது. அப்போ தொழிலில் என்ன பண்ணுவீங்க? புதிது புதிதாக உங்களுக்கு சிந்தனைகள் தோன்றும். சரிங்களா? அப்போ புதிதாக எப்படி தொழிலை வந்து மேம்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அதை வந்து உங்களுக்கு நீங்கள் சக்ஸஸாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ல் ராகு இருக்கிறார். ராகு வாங்கியிருக்கிறது உத்தர சனீஸ்வரன் வாங்கியிருக்கிறார். அப்போ கண்டிப்பாக ராகு பகவான் சனி ராகுங்கிறது நல்ல ஒரு இணைப்பு. கண்டிப்பாக தொழில் போட்டிகள் வந்து இருக்காதுங்க. தொழிலில் கொடிக்கட்டி பறப்பீங்க. தொழில் சார்ந்து உங்களுக்கு முன்பின் தெரியாதவங்க உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதுவும் பார்த்து 8ல் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் மங்கள யோகம், குரு செவ்வாய் சேர்க்கை வந்து குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். 8ஆம் பாவம். அதாவது திடீர்னு ஒரு பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், திடீர் லாட்ரி யோகம், இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. அது 8ல் குரு இருக்கிறார், 11ல் சுக்கிரன் இருக்கார், சொல்லவே வேண்டாம்.
கண்டிப்பாக நீங்கள் லாட்ரி யோகம், லாட்ரி வாங்கலாம். திடீர்னு ஒரு யோக அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அது மண்மனை சார்ந்து இருக்கலாம், பணங்காசு விஷயமாக இருக்கலாம், குழந்தைகள் சார்ந்து இருக்கலாம். சரிங்களா? அதே போல் கல்வி நிலையங்களை படிச்சுட்டு இருக்காங்க, கல்வி நிலையில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா திடீர்னு பதவி உயர்வு தான், திடீர் அஷ்டம் திடீர் லாபம்னு சொல்லக்கூடியது, திடீர்னு பதவி உயர்வு கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, ப்ரொமோஷன் எல்லாம் உண்டுங்க. அதே போல் அரசு சார்ந்த வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கும் அதே மாதிரி தான். ஏன்னா ராசி அதிபதியே வந்து சுக்கிரன் சிம்மம் ஏறுறார். கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தில் ஆதாயத்தை பெறுவீங்க. வண்டி வாகன சேர்க்கைகள் உண்டு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக அந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அதே போல் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் லாபத்தை உண்டாக்கும். அதாவது மறுமணம் சார்ந்த விஷயங்கள், யாரெல்லாம் கல்யாணம் ஆகி பிரச்சனையாக இருந்துச்சு சாமி நான் டைவர்ஸ் வாங்கிட்டேன், டைவர்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நிறையா நடைபெறும். அதே போல் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை உங்களுக்கும் கண்டிப்பாக அதில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதே போல் 6ல் சனி 5ல் சனி வக்கரமாக இருக்கா, அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக இருந்து அந்த பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு தீரும். பூர்வீகத்தில் சொத்து பிரிவினை, சொத்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக பிரிவினையெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேருங்க, பயப்பட வேண்டாம். அதே போல் 12ல் கேது இருக்கிறார். கண்டிப்பாக இடம் விட்டு இடம் செல்வது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பை பெற்றுத்தரும். அதே போல் உங்களுக்கு புத ஆதித்ய யோகம், குருமங்கள யோகம், ரெண்டு யோகங்களும் இந்த மாதம் கண்டிப்பாக வருது. அப்போ இந்த யோகத்துங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த துளாராசிக்கு உண்டு. ஏன்னா துளாராசிக்காரங்க எப்போவுமே ஒரு புண்ணிய கூடிய தொழிலை சிறந்து விளங்கக்கூடியவங்க. சரிங்களா? அதீதமான பிரச்சனைக்கு போக மாட்டாங்க, அவங்க உண்டு வேலை உண்டுன்னு போயிடுவாங்க. அத்தகைய துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் அனைத்துமே ஒரு வாழ்க்கையில் இன்பமான மாதமாக அமையும். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறதெல்லாம் பொது பலன்கள் தான். உங்களுக்கு தனிப்பட்ட நபருக்கு ஜாதகம், சுய ஜாதகம் இருக்குது. லக்கண உயிர், சந்திரங்கிறது உடல், தசா புத்திங்கிறது தான் உங்கள் நல்ல நேரம். அப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குது, என்ன புத்தி நடக்குது, நம்ம என்ன முடிவு எடுக்கலாங்கிறத ஒரு வழிகாட்டுதல் அடிப்படையில் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வாழ்க்கை எல்லாமே பெறுவீங்க. அதே போல் நம்ம லக்கண பலன் சொல்லியிருந்தோம். இப்போ துலா லக்கணமாக இருந்தவங்க கண்டிப்பாக சுக்கிர ஆதிக்கம் பெற்றவர்கள். சுக்கிர ஆதிக்கம் பெற்றவங்களை பார்த்து எப்பவுமே மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவங்க, எதையுமே ஒரு புண்ணியோடு தாங்கக்கூடியவங்க. ஏன்னா அவங்களுக்கு யோக அதிபதியாக யார் வர்றா? சனி வர்றார். இப்போ துலா லக்கணத்துக்கும் சரி ரிஷப லக்கணத்துக்கும் சரி சனி யோகக்கார் இந்த சரிங்களா? அப்போ துலா லக்கணத்துலையும் ரிஷப லக்கணமாக இருந்தாலும் சரி துலா லக்கணமாக இருந்தாலும் சரி, துலா லக்கணத்தை பிறந்தவங்க எப்போவுமே சனி யோகா, அதாவது பிறர் மூலமாக மக்கள் மூலமாக ஆதாயம் பெறக்கூடியவங்க. இந்த துலா லக்கணத்தை பிறந்தவங்க மக்கள் செல்வாக்கு இருக்கும். அதுக்கு அவங்க கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க வந்து விசுவாசமாக இருப்பாங்க. துலாக்கத்தை பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அடிமை வேலை, எப்போவுமே வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, மக்கள் ஆதரவு, எல்லா ஆதரவும் உங்களுக்கு உண்டுங்க. ரெண்டாம் அதிபதியாக செவ்வாய் வருகிறார். கண்டிப்பாக மனை மூலமாக உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதி வரனால கண்டிப்பாக உங்களுக்கு அது நல்லா தான் செய்வார். மனை அதாவது திடீர் வருமானம், உழைப்பில்லாத வருமானம் பெறக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர துலாக்கத்தை பிறந்தவங்களுக்கு உண்டு. மூன்றாம் அதிபதியாகவும் 6ஆம் அதிபதியாகவும் குரு வர்றார். சரிங்களா? அதனால் இந்த துலாக்கரை கடன் வாங்கக்கூடாது, அதிகமாக கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா திருப்பி அடையக்கூடிய சூழ்நிலை கொடுக்காது. அதனால் நீங்கள் கடன் வாங்குறத தவிர்த்துக்கணும். சரிங்களா? கடன் வந்து அதிகமாக வாங்கக்கூடாது துலாக்கரை பிறந்தவங்க. அதே போல் 4ஆம் அதிபதி 5ஆம் சனி வருகிறார். அப்போ யோகாக்காரர் கண்டிப்பாக நல்லா தான் செய்வார். இப்பவும் நல்லா தான் செய்ய போகிறார். வக்கரமாக இருந்தாலும் உங்களுக்கு யோகாக்காரர், இப்போ யோகத்தை தான் செய்வார் கண்டிப்பாக. இந்த 4 அதாவது வீடு சம்மந்தப்பட்ட வேலை நடக்கும். அதே போல் பூர்வீகத்தில் வீடு கட்டுறதோ வீடு வாங்க இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதே போல் 7ஆம் அதிபதி செவ்வாய், அது வருமானக்காரர். அப்போ கல்யாணம் ஆன பிறகு உங்களுக்கு உத்தியோகம் வருமானம் நல்லா அமையும். அதனால் செவ்வாய் நல்லவர் தான் உங்களுக்கு. 8ஆம் அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். ராசிநாதன் இப்போ செட்டாகணும்னா உங்களால் நீங்கள் வந்து கண்டிப்பாக திடீர் லாபம் திடீர் நஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுங்க. நீங்கள் லாட்ரி இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். அதே போல் லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி இதெல்லாம் நீங்கள் ஏஜெண்டாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது திடீர் லக்குன்னு சொல்ல முடியாது, அது உங்களுக்கு துலாக்கள் எப்பவுமே உண்டுங்க. அதே போல் 9ஆம் அதிபதியாகவும் 12ஆம் புதன் வருகிறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு புதன் சார்ந்த விஷயங்கள், தரகு வேலை பார்க்குறது, இந்த மாதிரி வாய் சம்மந்தப்பட்ட பிழைப்பு நடத்துகிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இதெல்லாம் கூட துலாக்காருக்கு நல்ல யோகத்தை தரும். புதன் நல்லா இருந்தால் உங்களுக்கு. அதே போல் 10ஆம் சந்திரன் வர்றார். கடல் தாண்டி பிரயாணம், வெளியூர் வெளிநாடு போகிறது, இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு நல்லதாக செய்வார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் வெளிநாடு வெளியூர் போனாலும் கண்டிப்பாக நீங்கள் போகலாங்க. அதே போல் 11ஆம் அதிபதியாக சூரிய வருகிறார். பாதகாதிபதியாக வந்தாலும் கூட உங்கள் சூரியன் நல்லா தான் செய்வார். சரி, சிவ வழிபாடு செய்வது கண்டிப்பாக உங்களுக்கு அதீத லாபத்தை கொடுக்கும். 11ஆம் சுபர்கள் அரசாங்கம் மூலம் அரசு மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம் இருக்குது. அதே போல் 12 புதன் வருகிறார். இப்போ 12ஆம் அதாவது உங்களுக்கு அயனா போனால் சுகத்துக்கு எதுவுமே உங்களுக்கு பஞ்சம் வராதுங்க. தாம்பத்திய பாக்கியமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக உண்டு உங்களுக்கு. சரிங்களா? அதே போல் இந்த துலா ராசியில் பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன் நம்ம பார்க்க போகிறோம். துலா ராசியில் பார்த்தீங்கன்னா சித்திரை 2 2 3 அது 2 பாதங்கள், சுவாதி 4 பாதம், விசாகம் சரிங்களா, விசாகம் 3 பாதங்கள் சரிங்களா, 2 பாதங்கள், விசாகம் 3 பாதங்கள் இருக்கும். அப்போ மொத்தம் அதில் 9 பாதங்கள், 3 நட்சத்திரம் வரும். சரிங்களா? அப்போ சித்திரை, சுவாதி, விசாகம். சித்திரையில் பிறந்தவங்க செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 8 காலம் கண்டிப்பாக மண்ணுமனை சார்ந்த யோகங்கள் உண்டு. நீங்கள் வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. அதே போல் சுவாதி ராகு சாரம் பெற்றவர்கள், ராகு உங்களுக்கு வந்து 6ல் தான் இருக்கிறார். கண்டிப்பாக அருமையான வாய்ப்பு உங்களுக்கு. அதாவது ராகு சாரம் பெற்றவர்கள் மகா காளி வழிபாடு செய்ய நல்லது. உங்களுக்கு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு, அதே போல் எதிரிகளுடைய அமைப்பு, பிறர் உண்மையின் எதிராக உங்களுக்கு முன்பின் தெரியாதவர்களால் உங்களுக்கு வந்து ஆதாயம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திரக்காரவங்க. சுவாதி நட்சத்திரம் எப்போவுமே வந்து ஒரு தனி சிறப்பு மிக்கவர்கள், உடல்நிலையில் ஆரோக்கியம் பெறக்கூடியவர்கள். அவங்களுக்கு எப்போவுமே ராகு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது வருமானம் சார்ந்த விஷயங்கள் நல்லாவே வரும். சரியா? அதே போல் நீங்கள் மகா காளியை வழிபாடு செய்யுங்க. அதே போல் விசா நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முருக நட்சத்திரம், குருசாரம். பொதுவாக அந்த விசாரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு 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 என்னென்னா 2 திருமணம் அப்படிங்கிற வாய்ப்புகள் வரும். விசாரத்தில் வயது மூத்த நட்சத்திரம் சொல்லுவாங்க. சில பேர் வயது அதிகமாக உள்ள பெண்ணோட திருமணம் பண்ணியிருப்பீங்க விசாரணத்தில் பிறந்தவங்க. சரிங்களா? அப்போது இந்த விசாரணத்துக்காரவங்க குரு பகவானை, அதாவது முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க.
சரியா? ஏன்னா முருகப்பெருமான் விசாரணை தான் அவதரிச்சார். அதனால் கண்டிப்பாக முருக வழிபாடு உங்களுக்கு அனைத்திலுமே வந்து நல்ல நல்ல செல்வ வளத்தை கொடுக்கும். சரியா? அதனால் முருக வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. இப்போ நம்ம நட்சத்திர பலன் சொல்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100க்கு 5% தான் நம்ம எலாபரேட்டாக போடுவோம். ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்குது. அதே போல் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பலன்கள் மாறி வரும். சரிங்களா? ஒவ்வொரு பாதம் 4 பாதம் ஒரு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு பாதமும் இருக்குது. அது உடைந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு இருக்குது. ஆனால் எல்லா விஷயத்தையும் பேசி நான் ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இது வந்து இப்போதைக்கு இந்த மாதத்துக்குரிய பொது பலன்களில் நாலு பாதம் இருந்தாலும் ஒரு நட்சத்திரமாக கருதி நம்ம பலன் சொல்கிறோம். இதுவே உங்களுக்கு இந்த மாதத்துக்கு நான் கரெக்டான அந்த பலனை செய்யும். ஸோ நான் சொன்ன பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து வெற்றியும் கொடுக்கும். அதே போல் நமக்கு நிறைய பேர் நிறைய அனைத்து ராசிக்காரருமே நம்ம ஜாதகம் அனுப்பி ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லி இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த துளராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து ஏற்றங்களையும் தரும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நான் சொன்ன பரிகாரங்களையும் தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறுவீங்க.